Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. Play Store-இல் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். யார் இந்த கேபி அப்ளிகேஷன்? இவங்க கிட்ட எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு, அது என்ன? இதுக்கு முன்னாடி இதில் லோன் எடுத்தவங்க ரொம்ப ரேரரா ரொம்ப வந்துட்டு சதுசாதாரணமா இந்த ஒரு ரிவ்யூ மட்டும் கொடுக்குறாங்களே, அது ஏன்? இது ரேராகவும் இருக்கு, ரொம்ப ஈஸியாகவும் இந்த மாதிரி ரிவ்யூஸ் மட்டும் கொடுக்குறாங்களே, அது ஏன்? ஆனா இந்த அப்ளிகேஷன் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அப்ளிகேஷன் அப்படின்றதும் ஸோ இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். இந்த அப்ளிகேஷனை பற்றி பேசுறதுனால இந்த அப்ளிகேஷனை நான் குறை சொல்றேன் அப்படின்றது கிடையாது. அதே போல் இந்த அப்ளிகேஷன் நான் வந்து வக்காலத்து வாங்குறேன் அப்படின்றது கிடையாது. ஸோ ரிவ்யூ கொடுக்குறேன். ஃபினான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதுனால வீடியோ இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் டிஸ்க்ளைமர் ஸோ இங்கேயும் சொல்லியிருக்கிறதுனால ஸோ இது ஃபினான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை குறிக்குது. ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் அதாவது கிரெடிட் பி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலியமா கூட ஷேர், அதாவது வந்துட்டு பணம் அப்படின்றது நம்ம அனுப்பிக்கலாம். யூபிஐ மூலியமாகவும் இருக்கு. பர்சனல் லோன் கொடுக்குறாங்க. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்டார் ரேட்டிங்கை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறீங்க. சாரி, பார்த்துருப்பேன்னு நான் நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காம பார்க்கலைன்னா நம்மளுடைய வீடியோ தமிழில் போய் பார்த்துருங்க. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார் அப்படின்றது வந்துட்டு ஒன் மில்லியன் பேர் இதை ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட hundred million hundred million download அப்படின்றது போயிட்டு இருக்கு. பா, ரொம்ப கால் ஒண்ணி பயங்கரமாக கெத்தாக வந்துட்டு இந்த அப்ளிகேஷன். அப்படியே அபவுட்ல நம்ம பார்க்கும்பொழுது இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆறாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணி லோன் அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வரைக்கும் லோன் தரோம். பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு வருடத்திற்கு அப்படின்றதும் ஆறுல இருந்து அறுபது மாசம் டென்யூர் ரேட்டு ஏபிஆர், அதாவது ஆனுவல் பர்சன்டேஜ் ரேட்டிங் அப்படின்றது ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பதினேழுல இருந்து ஐம்பது சதவீதம் அப்படின்றது வருது. பரவாயில்ல, ஓகே தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா இதை நீங்க போய் நான் ஆல்ரெடி வீடி தமிழ்ல வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஆனுவல் பர்சன்டேஜ் ரேட்டிங்னா என்ன அப்படின்றத பத்தி வீடியோ போட்டிருக்கேன். ஏபிஆர்னா என்ன அப்படின்றத பத்தி போட்டிருக்கேன். மறக்காம அதை போய் பாத்துருங்க. ஓகே, அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா லோ டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அப்படின்றதும் ஒரு குயிக்கான லோன் ப்ராசஸ் எல்லாமே நடந்தும். ஈஸியாக இஎம்ஐ உங்களால் பேமெண்ட் பண்ணிட முடியும். ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் இருக்காது அப்படின்றது தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் பற்றி யூபிஐ மூலியமா என்பிஎஃப்சி அப்ரூவ்டோட நாங்கள் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு பேமெண்ட் அப்படி ரொம்ப செக்யூராக நாங்கள் அனுப்புகிற ஆப்ஷன் யூபிஐ லிங்க் வச்சிருக்கிறோம் அப்படின்றத வந்துட்டு இதில் இவங்க சொல்லியிருக்காங்க. ஷாப்பிங் ஆஃப்லைன் ஆன்லைன், ஆஃப்லைனும் வந்துட்டு பண்ணிக்கலாம், ஆன்லைனும் பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் மணியும் உங்களால் ஈஸியாக சீக்கிரமாக செட் பண்ணிக்க முடியும். அதாவது ஜிபே ஃபோன்பேல வேலை செய்யல அந்த மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்து நம்ம அப்படியே கீழே போக போக இவங்க நிறையா வந்துட்டு கம்பெனி கூட டைப் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிரேசிபி இருக்கு, பேயூ இருக்கு, ஆக்சிசோ ஆக்சியோ இருக்கு, விரிவெட்டி இருக்கு, சோழமண்டலம் இருக்கு, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு கம்பெனி, ஆ சோழமண்டலம், இதான் டாடா கேபிட்டல், இந்த மாதிரி வந்து நிறைய ரெஜிஸ்டர்ட் கம்பெனி கூட இவங்க லிங்க் அப்படின்றத வச்சிருக்காங்க. அண்ட் அடுத்தது இதுல வந்துட்டு என்ன கேட்டகரியில லோன் தராங்க, இவங்க பர்சனல் லோன் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா இப்போ அதாவது ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பத்து லட்சம் வரைக்கும் லோனு, ஆறுல இருந்து அறுபது மாசம் வரைக்கும் டென்யூர் டேட். பிசினஸ் லோன் வந்துட்டு அறுபதாயிரம் ஆறாயிரத்துல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனு. ஃபிளெக்சிபிள் டென்யூர் டேட் அப்படின்றது ஆறுல இருந்து நாற்பத்தெட்டு மாசம் வரைக்கும் டென்யூர் டேட். டூ வீலர் பைக்குக்கான லோனும் இவங்க கொடுக்குறாங்களா, அப் டு வந்துட்டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இதில் லோன் அப்படின்றது கொடுக்குறாங்களா. ஃபிளெக்சிபிள் டென்யூர் டேட் அப்படின்றது ஸோ ஆறுலேருந்து அறுபது மாதம் டென்யூர் டேட்ல வந்து இவங்க கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து இதில் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் லோன் அகைன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியில் ஒன் க்ரோர் வரைக்கும் இவங்க கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இருபது வருஷம் டென்யூர் டேட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. Credit Bee twenty four carat gold அப்படின்றத சேல் பண்றாங்களா, ஸோ ஆன்லைன் மூலியமா ஈஸியாக அதை நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சில டீட்டெயில்கள் அப்படின்றது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்ளிகேஷனோட எலிஜிபிலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியன் சிட்டிசன், ஓகே, இந்தியன் நேஷனலாக இருக்கணும். ஓவரால் ஏஜ் அப்படின்றது வந்து டுவெண்ட்டி ஒன் அபோவ் அப்படின்றது இருக்கணும். ஒரு ஸ்டேபிளான இன்கம் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு வரணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணணும், சைன் இன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் bank PAN card Aadhaar card submit பண்ணி அப்ரூவ்டு, அதாவது எலிஜிபிலிட்டி லிமிட் வாங்குறோம். Basic K Y C document, address proof, I D proof, income proof இதெல்லாம் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பேசிக்காக லோன் அமௌண்ட் டென்யூர் டீட்டெயிலாம் செலக்ட் பண்ணிட்டு நம்ம பேங்க் அக்கௌண்ட் கொடுத்த உடனே பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நமக்கு பணம் கிரெடிட் ஆகிடும். அடுத்தது இவங்களுடைய வந்து அஃபிஷியல் மெயில் ஐடி, அப்புறம் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான நம்பர், இவங்களுடைய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அப்ளிகேஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்து மே மாதம் பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்குது. இதுக்கான அப்டேட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தி ஒன்று அக்டோபர்ல இதுக்கான அப்டேட் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ பார்த்துடலாங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ நீங்களும் ஒரு முறை போய் செக் பண்ணி பார்க்கணும். நான் சொல்கிறத அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நீங்களும் போய் செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, இதில் சொன்னதெல்லாம் ஓகே தான் அப்படின்ற மாதிரி. ஸோ சிங்கிள் ஸ்டார் நம்ம செக் பண்ணி பார்க்கும்பொழுது இதில் சிவில் இம்பாக்ட் ஒரு தடவை ஆயிருக்கு, அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர் சரியில்லை, ஸோ சில நேரங்களில் கால் ரொம்ப பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே அராஸ் ஹராசிங் மீ கால் நிறையா வருது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அப்படியே நம்ம கீழே போக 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 வேற என்ன டீட்டெயில் இருக்கு, இந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில் அப்படின்றதாங்க இருக்கு. நார்மலாக வரக்கூடிய ஒரு லோன்ல வந்து கஸ்டமர் கேர் ரெஸ்பான்ஸ் பண்ணல, அது சரியில்லை இது சரியில்லை, என்ஓசி வந்து டிலே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதுல ஜென்ரலா எனக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நடந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்போ அதுக்கப்புறம் அவங்க ஒரு சில விஷயங்கள் அனுப்புறாங்க, அதுக்கு நானும் ரிப்ளை பண்ணேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு அதுக்கான ஆதாரம் அப்படின்றது என்கிட்ட இருக்கு. அவங்க பேசுனதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. கூகுள் டிரைவ்ல போட்டு சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஓகே, அது இது அவங்கள்ட்ட எதுவும் இது பண்றது கிடையாது. அதெல்லாம் நான் எப்பயோ மறந்துட்டானே. சரி, இந்த அப்ளிகேஷன் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத நான் உருவாக்கியிருக்கேன் நான். ஓகே, எனக்கு என்னன்னா இந்த மாதிரி கால் பண்ணும்பொழுது கட்ட முடியாத சூழ்நிலை வந்தப்ப வந்துட்டு அவங்க ஒரு கலெக்ஷன் பர்சன் அப்படின்றது ஃபோன் பண்ணி ரொம்ப தரக்குறவாலாம் பேசினாங்க, ரொம்ப மாறி பேசினாங்க. இந்த மாதிரி ஃபோனை போட்டுட்டு நான் அங்கேருந்து பேசுகிறேன், போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன், அது பேசுகிறேன், இது பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. அட்வொகேட் பேசுகிறேன் அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொன்னாங்க. எதுக்கு கலெக்ஷனுக்கு அட்வொகேட் உள்ளே வராங்கன்னு தெரியல, பட் அது உண்மை கிடையாது, அட்வொகேட் கிடையாது அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. ஏன்னா எந்த பார் கவுன்சில்னு கேட்டால் அவர் கன்ஃபியூஸ் ஆகிறாரு, பாரா அப்படின்ற மாதிரி கேட்டார் அவரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு, கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க பேச நான் பேச சண்டை ஆயிடுச்சு. ரொம்ப அசிங்கமாக கேவலமாலாம் பேசிட்டாங்க. ஒய்ஃப் வாங்கி பேசக்குள்ள அவங்களே வந்துட்டு தரக்குறவாக பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா பணம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது எனக்கு லைன்ல இன்னொருத்தர் வராரு, அவர் என்னை கன்வின்ஸ் பண்றாரு, சாரி சார் இதுக்கு மேலே இது நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுறாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு இது சொல்லுங்க சார், நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு அதே லிமிட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், பணத்தை கட்டிட்டேன். நான் பணத்தை கட்டின உடனே அதே லிமிட் கிடைச்சிதான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக அடிச்சு விட்டு தான் போயிட்டாங்க, விபூதி அடிச்சு விட்டாங்க நமக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு லோன் அப்படின்றது அப்பையிலிருந்து ஸ்டில்லாக இப்போ வரைக்கும் லோன் கிடையாது. அப்போல்லாம் எனக்கு தெரியாது இல்லை, அது இருக்கும் ஒரு இது ஸ்டார்டிங் டைம்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு தானே வந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த டைம்ல இதெல்லாம் இந்த அளவுக்குலாம் லோன் அப்ளிகேஷன் பற்றி அப்போல்லாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஓகே விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் அவங்க தரப்புலேருந்து எனக்கு வந்துட்டு இது அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் சொல்லியிருந்தேன் நான் இது போல் அந்த மாதிரிலாம் கிடையாது, எனக்கு நடந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணியிருக்கேன், இருக்கக்கூடிய ரிவ்யூ சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த மெசேஜ் அப்படின்றது நமக்கு வரல. அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசவே இல்லை. ஸோ இது ரிவ்யூ தானே, நம்மகிட்ட வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றத நான் உருவாக்கியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு ரிவ்யூ பர்பஸ்க்காக தான். எப்பவுமே நான் சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களும் ஒரு தடவை போயிட்டு அதை போய் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். இதுதான் எனக்கு நடந்த ஒரு அனுபவம் அப்படின்றது. ஸோ வேற ஏதாவது இதை பற்றின ஒரு கேள்விகள் இருந்ததுன்னா, மற்றபடி இது வந்துட்டு ஒரு பக்கா ரிஜிஸ்டர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் என்ன உடனே அக்கால் தொங்க மாதிரி பேசுறியா அப்படின்னு மாதிரி கேட்காதீங்க. இது ப்ராக்டிக்கலாக தாங்க உண்மை. ஏன்னா ஹண்ட்ரட் மில்லியன் அப்படின்றத டவுன்லோட பார்த்துக்கோங்களேன். நீங்க ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம், அப்போ வந்து பத்து மில்லியன் அப்படின்றது உங்களுக்கு எத்தனை வந்துட்டு ஒரு கோடி அப்படின்றது வருது. ஸோ நூறு லட்சம் சேர்ந்தது தான் ஒரு கோடி. அப்போ வந்துட்டு இங்கே ஒரு மில்லியன் பத்து மில்லியனுக்கு வந்துட்டு ஒரு கோடி பேர்னா அப்போ பத்து கோடி பேர் இதை டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இருக்கிறதுல பிக்கஸ்ட் எனக்கு லோன் ஆப்ல எனக்கு இவங்களுக்கு தான் அதிக டவுன்லோட் அப்படின்றது போயிட்டு இருக்கு. இது பக்கா ரெஜிஸ்டர்ட் கம்பெனி தான், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனா இப்போ கொஞ்ச நாளா இதுல இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்றது வரதில்ல. கொஞ்ச நாள்ல கொஞ்சம் வருஷமாவே இதை பத்தி பெருசா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு அந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்றது கிடையாது. ஏன்னா வட்டி ஒரு சில விஷயங்கள்ல ஒரு ஒரு சில நேரங்கள்ல அதிகமா போகுது, சில நேரங்கள் ரெஸ்பான்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி கஸ்டமர் கேர் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்றது காமனாக வரக்கூடிய ரிவ்யூஸ் அப்படின்றது தான் இருக்குது. நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்க. Single star reviews, five star reviews, Google reviews எல்லாம் செக் பண்ணி பாருங்க. ஃபர்தராக உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சது அப்படின்றத கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே கைஸ், கேள்விகள் இருக்கும் கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.